ஏய்,
ஆ. எது பேசினாலும் எதையும் மாத்தி பேசவே கூடாது.
ஒரே மாதிரி பேசணும். ம்.
கை கொடு. ம்.
ம்.
ஏய் நில்லுங்கடி.
ம்.
எங்க போயிட்டு வரீங்க?
அதான் சொன்னோமேம்மா, காவ்யா வீட்ல குரூப் ஸ்டடி.
எத்தனை மணிக்கு போனீங்க?
2:30.
எத்தனை மணிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
2:45.
என்ன படிச்சீங்க?
பிசிக்ஸ்.
எத்தனை மணிக்கு படிச்சு முடிச்சீங்க?
4:50.
இப்ப டைம் என்ன?
7:50.
காவியா வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளவு தூரம்?
1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் டிராவல் பண்ண எவ்வளோ டைம் ஆகும்?
20 minutes.
20 நிமிஷத்துல வீட்டுக்கு வர வேண்டிய நீங்க 3 மணி நேரம் லேட்டா வரீங்கன்னா இந்த 3 மணி நேரம் 2 பேரும் எங்க போனீங்க? எங்கடி போனீங்க? ஆ, எங்க போனீங்கன்னு கேக்குறேன்.
அம்மா.
அம்மா,
அம்மா, நாங்க எல்லா கேள்விக்கும் ப்ரிப்பேர் ஆனோம்மா.
ம்
ஆனா இந்த கேள்விக்கு இப்படி லாக் பண்ணுவேன்னு நாங்க எதிர்பார்க்கலாமா?
ம் எங்க போனீங்கன்னு சொல்லுங்க.
அம்மா.
ம். அது வந்து நாங்க
ஆ சொல்லுங்கடி.
அம்மா, நாங்க பாடத்துக்கு தாம்மா போனோம். எங்களை மட்டும் அடிக்காதம்மா.
அடி
படத்துக்கு போனீங்களா? நீங்க ப்ரிப்பேர் ஆகலடி, நான் ப்ரிப்பேர் ஆயிட்டேன்.
ஆமாம்மா, சாரிம்மா.
படிக்க முடியாது, படம் படம் பார்க்க போறடி. சாவடிக்கிற ரெண்டு பேருக்கு எவ்வளவு அடிச்சாலும் அப்படியே உடுத்துறீங்களே.
அம்மா அம்மா விடுமா அம்மா, ப்ளீஸ்மா.
எரும மாடுங்களா, ஏன் கை தாண்டி வலிக்குது, ஏன் கை தான் வலிக்குது உங்களை அடிச்சு. யார் இது?
மா, நான் சொன்னேன்ல, இவ தான் என் ஃப்ரெண்ட் காவியா.
ம். Hi aunty.
ம், நீதானா அது?
ம்.
ஆமா, ஸ்கூல்ல கிளாஸ் எல்லாம் கவனிக்க மாட்டியா நீ?
ஏன் ஆன்ட்டி அப்படிலாம் கேட்குறீங்க?
இல்ல, எப்ப பார்த்தாலும் குரூப் ஸ்டடியில டவுட்னு சொல்லி இதுங்களை உன் வீட்டுக்கு வர சொல்லிட்டே இருக்கியே, அதான் கேட்டேன்.
அப்படிலாம் இல்ல ஆன்ட்டி. <laughs>
ஆமா, என்ன 11 மணிக்கெல்லாம் போன் பண்ணி பேசிட்டு இருக்க? ஆ?
அது சும்மா தான் ஆன்ட்டி பேசுவேன்.
சும்மாவா? உங்க வீட்ல எப்படி இதுக்கெல்லாம் அலோவ் பண்றாங்க? உங்க பேரண்ட்ஸ் நம்பர் கொடு, நான் கொஞ்சம் பேசணும்.
ஐயோ ஆன்ட்டி, அதெல்லாம் வேணாம் ஆன்ட்டி.
அம்மா, என்னம்மா சும்மா பேசிட்டே இருக்க? அவளுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துருவாமா?
குடிக்கிறதுக்கா? தோ தண்ணி முன்னாடி தானே இருக்கு, எடுத்து குடிமா, குடி.
ம்.
ஏய் குடிடி.
ஏமா, லாஸ்ட் எக்ஸாம்ல உன்னோட பர்சன்டேஜ் எவ்வளோ?
ம்.
உங்க பர்சன்டேஜ் எவ்வளோமா? போயிட்டாளுங்களா?
சாரிடி, எங்க அம்மா உன்னை எதோ சொல்லி திட்டிட்டாங்க.
ஏய், நாங்களே இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கலடி, ரொம்ப சாரிடி.
ஃப்ரீயா விட்றி, இதெல்லாம் ஒரு மேட்டரா?
ஏய், எப்படி அவங்க இவ்ளோ திட்டியும் இவ்ளோ ஜாலியா இருக்க?
உங்க அம்மாவே பரவாயில்ல. எங்க அம்மா உங்க 2 பேரும் இத விட ரொம்ப கேவலமா திட்டியிருக்காங்க.
மா மா நானு படிக்கிறதுக்காக ராகவ் வீட்டுக்கு போட்டா?
என்னடி? அதுக கூட சேர்ந்து படிக்கவா போற நீ? உருப்படாம தான் போற நீ. அதுங்க புள்ளைங்களா ரெண்டும் ஆடுகாலிங்க. அதுக கூட சேர்ந்தேன்னு வச்சு உன் காலு கையெல்லாம் உடைச்சு போட்டுருவேன். உன் காலு கை வேணும்னா மரியாதையா வீட்டுல அடங்கி உட்கார்ந்து படி. அங்க போனேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், உன்னைய கொன்றுவேன் கொன்னு.
அம்மா ஒரே ஒரு வாட்டி.
அது ரெண்டும் ஒரு உருப்படாத தெண்டங்க. அதுங்க கூட சேர்ந்து நேரம் உருப்படாம போறியா?
ஏன்டி அம்மாங்கெல்லாம் இப்படி இருக்காங்க?
கரெக்ட்.
காலம் ரொம்ப கெட்டு போயிருக்குல.
உண்மைதான்.
இப்போதைக்கு இங்க போவேணாம், வாங்க வெளியே போயிடலாம்.
ஆமா.